எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போது மேடையில் நம்மளோட விமன் இன் பவர், அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஃபீல்டில் ஒரு முத்திரையை பதிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்டாக வந்து இவங்க கிட்ட நான் என்ன கேட்க போகிறேன்னா, எல்லாரும் இது உங்களுக்கு கேட்ட கேள்வியாக தான் மேம் இருக்கும். இதில் வந்து சேலஞ்சஸ் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இப்போது ஒரு பொசிஷனில் வந்திருக்கீங்க, அப்போ இதில் மேஜராக சேலஞ்சஸ், அதாவது தடங்கல்கள் வெளியிலேருந்து வந்தாலும் நிறைய தடங்கல்கள் உள்ளேருந்து இருந்திருக்கும்ல, அதையும் மீறி வந்திருப்பீங்கல்ல. ஸோ அந்த மாதிரியான வெளியிலேருந்து வந்த தடங்கல்கள் ப்ளஸ் நம்ம உள்ளேருந்து இருக்கக்கூடிய தடை தடங்கல்களை எப்படி மீறி வந்திருக்கீங்க இந்த பொசிஷனுக்கு? Start with Vanitha ma'am.
அனைவருக்கும் வணக்கம். தடைகளை தாண்டி வந்துட்டோமா?
நல்ல கேள்வி.
இப்போ கூட ரெண்டு மூணு தாண்டிட்டு தான் வந்தேன் காலையில் ஆஃபீஸில் இருந்து. நீங்கள் எந்த பதவியில் போனாலும் தடைகள்ங்கிறது இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதுவும் நீங்கள் பெண்ணாக பிறந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் சாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தடைகள் இருக்கும், இருக்கணும். அதுதான் மெயினான விஷயம். இந்த காவல்துறைக்கு நீங்கள் ஏன் வந்தீங்க அப்படின்னா, நான் பேசிக்கலி நான் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான். நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இங்கே வந்தேன். வந்துட்டு என்ன வந்த விஷயம் என்னென்னா, அப்போல்லாம் வந்து இந்த ஒரு ஒரு ஆட்டோ சங்கர் கேஸ் எல்லாம் நடந்த டைமு. அப்போ வந்து chennai யில் போனால் ஆட்டோ எடுத்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டில் விட்டுருப்பாங்க. மதுரையிலேருந்து நான் வந்தேன். ஸோ ஆட்டோவில் போக முடியாது. எது சேஃபான வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட் கலர் அம்பாசடர் வித் அந்த ரெட் சைரன் வந்து ஒரு பெரிய ஒரு பவர் மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் தோணுச்சு அப்போ. ஏன்னா ஒரு மாதிரி இன்செக்யூரிட்டி வந்து அந்த டைமில் ரொம்ப இருந்த டைமு. அப்போ பார்த்தேன், எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து பேசாமல் போலீஸ் ஆயிடலான்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா டிராஃபிக் சிக்னலில் அவங்க பாட்டுக்கு போகிறாங்க, யாரை பார்த்தாலும் அரட்டுறாங்க, யாரை பார்த்தாலும் உருட்டுறாங்க. நம்ம இது பண்ணிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தோணுச்சு. அதுதான் போலீஸ் வேலைக்கு வந்ததுக்கு காரணம். தடைகள் வந்து மனத்தடைகள் வந்து நமக்கு இயல்பாகவே சின்ன வயசுலேருந்து இருக்கும். tamil நீங்கள் நிறைய படிச்சீங்கன்னா தடைகளை தகர்க்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா நீங்கள் போய் உட்காந்து you can win Shiv Khera படிங்க, அது படிங்க, இது படிங்கிறத விட திருக்குறள் படிங்க, பாரதியார் படிங்க, ஆத்திசூடி படிங்க. சின்ன வயசில் நீங்கள் வந்து ஒரு நல்ல tamil மீடியத்தில் படிச்சீங்கனாலே உங்களுக்கு வந்து யாரோவோ ஆக வேண்டிய கஷ்டம் இருக்காது. ஏன்னா நம்ம யோசிக்கிறது தமிழில், பேசுகிறது தமிழில், வீட்டில் பேசுகிறது தமிழில். பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பான்னு பாரதியார் சொன்னால் பயம் நம்ம கொள்ள மாட்டோம்.
அதுக்கு அடுத்தது ஏறி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பான்னா அதை தானே இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். இது எனக்கு தேர்ட் ஸ்டாண்டர்டில் வந்தது. பெரியார் பின்னாடி வர்றாரு. நான் சார் குமரவேல் சார் ரொம்ப ரொம்ப அழகான பேச்சு பேசுனீங்க சார். உங்களுடைய வெல்கமிங் ஸ்பீச் வந்து ரொம்ப beautiful speech, it covered everything. நான் வந்து இன்றைக்கி ரொம்ப ரசித்து கேட்ட ஒரு பேச்சு இன்றைக்கி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து எப்போ வராரு எனக்கு வாழ்க்கையில் அப்படின்னா, இந்த திருமணம் தான். இந்த திருமணம் என்பது வாழ்வின் இறுதி இலக்கு இல்லைன்னு நான் chennai க்கு வந்துட்டு நான் சிவில் சர்வீசஸ் போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அண்ணாநகர் இதில் திருமங்கலம் தாண்டி போகும்போது தந்தை பெரியார்னு ஹோர்டிங் பார்க்குறேன். என்ன சொல்லுவாங்க, போலீஸ்காரினா கல்யாணம் நடக்காது, வேறு ஏதாவது வேலைக்கு போனால் நடக்காது, பரவாயில்ல அது நம்மளுடைய நம்ம டெஸ்டினேஷன் அது இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு வார்த்தை பண்ண மேஜிக் தான் நான் வந்து எந்த தடையும் இல்லாமல் இந்த வேலையை எடுத்தது. வேலைக்கு வந்தாச்சு. வந்த உடனே எங்கே பிரச்சனை வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, வேலையிலலாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. காவல்துறை வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமானதுன்னு யாராவது சொன்னால் நம்பாதீங்க. அது அப்படின்னு அவ்வளோ ஒன்றும் கஷ்டமான வேலை இல்லை. அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். என்ன twenty four bar seven three sixty five days அதுதான் ஒன்று இருக்குமே தவிர பெரிய ஒரு ஒரு பெரிய ஹீரோயிக் ஜாப்னு அதை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் பண்ணுற வேலை வேணால் கொஞ்சம் வித்தியாசமாக வெளியிலேருந்து பார்க்குறோம், மற்றபடி வேலை பார்க்கலாம். ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த இங்கே அஞ்சு பேரும் ஃபேஸ் பண்ண அதே ப்ராப்ளம் தான். பொண்ணுன்னா எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும், அடக்கம் ஒடுக்கம் அது இதெல்லாம். பாரதி சொன்னான், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறி திமிர்ந்த ஞான செருக்கு, இதெல்லாம் இருந்தால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம்னார். அடுத்து எப்போ பிரச்சனை வரும்? அதனால நான் எனக்கு பாரதி ஆதர்சம் அது முடிஞ்சது. அடுத்து எப்போ வரும்? கல்யாணம், காதல். எல்லாருக்கும் அந்த பிரச்சனை வரும்ல இந்த வயசில், ஒரு வயசில் ஜாதி மதம் காதல். காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்து மாதர் அறங்கள் பழமையை காட்டிலும் ஆட்சி பெறச் செய்து வாழும்னு அவனே தான் சொல்லி கொடுத்தான். ஸோ நீங்கள் வந்து காதலும் எனக்கு வந்து ஒரு பிரச்சனையாக தான் வந்தது, கல்யாணம் பிரச்சனையாக தான் வந்தது. எல்லா இடத்துலையுமே என் சைடில் தான் இத்தனை ஆண்கள் நிற்கிறாங்களே, நம்ம வீட்டு ஆண்கள் நிற்காட்டி என்ன? பாரதியார் இருக்கார், பெரியார் இருக்கார். இப்போ அரசியல் பேச முடியாது, இல்லைன்னா நான் முக்கியமாக ஒருத்தரை சொல்லுவேன், அதை நான் சொல்ல முடியல. மிக முக்கியமாக ஒருத்தரை நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு தமிழகத்தில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து இந்த வாய்ப்பை கொடுத்த ஒரு அரசியல் பெரிய அரசியல் தலைவர் இருக்கார். அப்படியெல்லாம் அவங்களெல்லாம் நம்ம சொல்லும்போது கை தான் கொடுப்பாங்க, நம்ம பிடிச்சிட்டு மேலே ஏறி வரணும். அது ஒன்று. அப்புறம் கடைசியாக என்ன வரும் எல்லா பெண்களுக்கும், எல்லாரும் சொல்ல போகிறீங்க, கேரக்டர் அசாசினேஷன். அது வந்துட்டால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்.
ஓ
அது வரணும். அது one of the most important ingredient in any ladies life. அது வரலைன்னா உங்களை யாரும் கவனிக்கலைன்னு அர்த்தம்.
அதை வந்து ஆண்கள் தூக்கி அவனால் கையால் ஆகலைன்னு சொல்லும் போது தானே அவனுடைய கடைசி அஸ்திரம் அது. என்ன உன்னை படிக்க வேணான்னு சொல்கிறோம், கல்யாணம் வேணான்னு சொல்கிறோம், வெளியில் போகாதன்னு சொல்கிறோம், எல்லாம் சொல்கிறோம். கடைசி நீ போயிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? நீ கெட்டவ, உன் கேரக்டர் வந்து மோசம் அப்படின்னு சொல்லிட்டா. சரண்யா ரொம்ப அழகாக சொன்னீங்க. அந்த கேரக்டர் அசாசினேஷன் வந்தோடனே ஓகே நம்ம ரைட் பாத்தில் தான் போகிறோம் அப்படின்னு நான் நினச்சேன். அந்த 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 சேஞ்ச் இன் திங்கிங் தான் வந்து maybe what I am today. ஏன்னா பரவாயில்ல போட்டாங்க, இனி என்ன இருக்குது அடுத்து, அவ்வளோதான். அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா சரியாக இருக்கும்னு வந்தோம். பட் அது நின்றுச்சா ஒன் பாயிண்டில் அப்படின்னு கேட்டால் நிற்கலை, இன்றைக்கி வரைக்கும் நிற்கலை. ஒரு முப்பத்தி நாலு வருஷம் சர்வீஸ் நான் முடிச்சிருக்கேன். அப்போ கூட நான் ரொம்ப காஷியஸாக இருக்க வேண்டியிருக்கு. ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மேடையில் நான் சொன்னேன், உங்கள் ஹஸ்பண்ட் how successful, உங்கள் உங்களுக்கு வந்து அவர் வந்து உங்கள் கெரியருக்கு வந்து அவர் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல், நீங்கள் அதனால் எவ்வளோ சக்சீட் ஆனீங்கன்னு கேட்டாங்க. அவர் செஞ்சாரா செய்யலாம்லாம் எனக்கு தெரியலங்க, ஆனால் அவர் செஞ்சாருன்னு சொல்ல கம்பல்ஷன் வச்சுருக்கீங்க பாரு. நான் இது எவ்வளோதான் அவர் எனக்கு பின்னாடி நிற்கிறாரு பின்னாடி நிற்கிறாருன்னு சொல்கிறதுக்கு எங்களை பழக்கியிருக்கீங்க பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நீங்கள் என்ன வந்து என்ன சொல்வீங்க, அப்போ வந்ததுலேருந்து அந்த கம்ப்யூட்டர் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க, டெம்ப்ளேட் டெம்ப்ளேட், நமக்கான ஒரு template. Who are they to decide our own our own templates? அவங்க யார்? நம்ம மனசு இப்போ அழகாக சரண்யா சொன்னது எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரில. நம்ம மனசு வேறு, நம்ம நம்ம சிந்தனைகள் வேறு, நம்மளுடைய இலக்குகள் வேறு. ட்ரீம் பிக்னாரு குமரவேல் சார். நம்ம எதையோ நோக்கி போயிட்டுருக்கையில இடையில வர்றதெல்லாம் அப்படி அப்படி தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருந்தோன்னா தான் நடக்க முடியும். ஆனால் நான் சொன்னேன், நானும் சொல்கிறேன், என் ஹஸ்பண்ட் எங்கேயோ நிற்கிறாரு நிற்கிறாருன்னு நான் சொல்லுவேன். பட் அவர் எங்கே நிற்கிறாருன்னு எனக்கே தெரியாது தெரியாது. ஆனால் அவரை நான் கொண்டாடி தீர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் சமுதாயத்தில் நான் இருக்கேன். வச்சுக்கோங்க, அது if it is comfortable to you நீங்கள் வச்சுக்கோங்க. பட் எனக்கு அது it doesn't matter. ஏன்னா இலக்குகளை செட் பண்ணிட்டோம், பாதையை தேர்ந்தெடுத்தாச்சு, போயிட்டே இருக்கோம். எவ்வளோ தூரம் போக முடியுமோ, எவ்வளோ நாள் கடவுள் கொடுக்குறாரோ போயிட்டே இருப்போம். இன்னும் நாளைக்கு நான் என்னவா இருப்பேன்னு எனக்கு தெரியாது, இன்னும் பத்து வருஷத்தில் நான் என்னவா இருப்பேன்னு தெரியாது. ஆனால் நான் நானாக இருப்பேன் என்பது மட்டும் எனக்கு தெரியும்.
Super ma'am.